நாங்கள் சிலுவை மரம் இதெல்லாம் தம்பி வீடியோ ஃபுல்லாக எடுக்கிறது. வாங்க, இதான் வந்து கலிங்க மீன், மூக்க நீளமாக இருக்கும். நாங்கள் சிலுவை மரம் அந்த பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா வலை, அதில் தான் அந்த வலையில் பட்டது. அந்த கிடக்கிறது புள்ள மரம், அந்த மஞ்சள் வலையில் இருக்குது. இந்த கீழே கிடக்குறது சின்ன சின்ன சூடைகள், வாழை. தம்பி அந்த கலிங்கனை தூக்குறாரு பாருங்க. வலையேற்றிட்டு கரையை ஒடியாந்துக்கிட்டு இருக்கோம். ஒடியாந்துக்கிட்டு டீசலுக்கு நட்டமாச்சு. இன்றைக்கி வந்து நூற்றி எழுபது மரம் தான் அங்கே வந்தது. இன்றைக்கி வந்து மாட்டு பொங்கல்னால விலையே போகலை. பெருசான மீன் நம்ம ஊருக்கு வந்தீங்கன்னா நம்ம ஊர் மார்க்கெட்டில் எப்போதும் பெருசான மீன் கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி. வீடியோ பார்க்குறவர்களுக்கு பூரா நன்றி, வணக்கம். சந்தோஷமாக இருக்கு. எல்லாம் மாட்டு பொங்கல்னா எப்படி போணுச்சு? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அந்த அண்ணன் கடைசியில் உட்காந்துருப்பாங்க. நாங்கள் நாங்கள் அடுத்த வீடியோ நான் அடுத்தடுத்து போட்டுக்கிட்டு இருப்போம். வீடியோ பாருங்கள். கனவா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். கனவா, நண்டு அனைத்து பொருட்களும் நம்ம மீமிசல் மார்க்கெட்டில் எப்போதும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இப்படி தான் தம்பி கடைசி அவர்.